Radhe Krishna. இப்ப தமிழ் மாதத்துல மார்கழி மாதம் தான் நடந்துட்டு இருக்கு. இந்த மார்கழி மாதத்துல ஆண்டாள் நோற்ற பாவை நோன்ப பல பேரு கடைபிடிச்சிருப்பீங்க. ஆண்டாள் அன்று மார்கழி மாதம்தான் பாவை நோன்பை நோற்று விரதம் இருந்தார். அம்மாதம் முழுவதுமே தினம் ஒரு திருப்பாவையை பாடி கண்ணனை தொழுதார். அப்படி ஆண்டாள் திருப்பாவில் முப்பது பாடல்களை பாடியிருக்காங்க. அந்த வகையில இருபத்தி ஏழாம் நாள் இயற்றியது கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா என்ற பாசுரம். ஆக மார்கழி இருபத்தி ஏழாம் நாள் ஒரு விசேஷமான நாள். பாவை நோன்பை பல பேரு கடைபிடிச்சிருப்பீங்க தானே. அந்த பாவை நோன்பை முடிக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கு. அது என்ன விசேஷமான நாள், அதை பற்றி தான் இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இவள் கண்ணனின் மீரா மற்றும் கோபிகா கீதம் புத்தகத்தை ஆர்டர் செய்ய ஏழு மூன்று ஒன்பது ஏழு ஆறு ஆறு ஒன்பது ஒன்பது நான்கு ஜீரோ என்ற வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொண்டு உங்களுக்கான புத்தகத்தை ஆர்டர் செய்து கொள்ளலாம். புத்தகத்தை வாங்கி படித்து கிருஷ்ண பகவானுடைய பக்தியில் திளைப்போம். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். நாம் ஒரு விரதத்தை மேற்கொண்டால் அந்த விரதத்தை சரிவர முடிக்கவும் வேண்டும். அதற்கும் சில வழிமுறைகள் இருக்கும் அல்லவா? அதுக்காகவே ஆண்டாள் ஒரு பாசுரத்தை பாடியிருக்காங்க. கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா உன் தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம், நாடு புகழும் பரிசினில் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே, பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம், ஆடை உடுப்போம் அதன் பின்னே பால் சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோரம் பாவாய். இந்த பாடல் மார்கழி இருபத்தி ஏழாம் நாள் இருபத்தி ஏழாவது பாசுரமாக ஆண்டாள் பாடியிருக்காங்க. அன்றைய தினத்தில் தான் அக்கார வடிசல்னு சொல்லக்கூடிய நெய்யொழுகு சர்க்கரை பொங்கலை கண்ணனுக்கு அமுதாக படைத்திருக்கின்றார். அந்த அக்கார அடிசலை தானும் உண்டு கடுமையான நோன்பை ஆண்டாள் முடித்திருக்கின்றார். அன்றுதான் திருவரங்கநாதன் ஆண்டாளை ஏற்றுக்கொள்வதாக ஆண்டாளுக்கு வரமளித்திருக்கின்றார். இந்த பாடலை கேட்ட கோவிந்தனும் மயங்கி ஆண்டாளை திருவரங்கத்தில் மணந்து கொள்வதாக வாக்களித்திருக்கின்றார். ஆக இப்படிப்பட்ட இந்த நாளே கூடாரவல்லி திருநாளா போற்றப்படுது. இந்த வருஷ கூடாரவல்லி நாள் என்னைக்கு வருது அப்படின்னா ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி, அதாவது வரக்கூடிய வெள்ளிக்கிழமை. இந்த கூடாரவல்லி விசேஷ நாள ஆண்டாள் தாயாருடன் நாமும் கொண்டாடத்தான் வேண்டும். சாதாரண மானுட பெண்ணாக தோன்றி மாதவனையை மணாளனாக பெற்றிருக்கின்றார். கூடாறு என்றால் வெறுப்பவர், நம்மை விட்டு விலகி சென்றவர் என்று பொருள் கொள்ளலாம். உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடியவங்களை கூட உங்க பக்கம் சேர்க்கக்கூடிய ஆற்றல் கொண்டதுதான் இந்த கூடாரவல்லி தினம். இந்த கூடாரவல்லி அக்கார அடிசல் இதுக்கு பின்னாடி ஒரு வரலாறு இருக்கு. அதை பற்றியுமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆண்டாள் விடியற்காலை எழுந்து தோழியை எழுப்பிக் கொண்டு பெருமானை காணச் செல்கின்றாள். நோன்பு சமயத்தில் நெய்யுண்ணோம் பால் உண்ணோம் கண்ணில் மயிட மாட்டோம் மலரிட்டு முடிய மாட்டோம் என்று சில கட்டுப்பாடுகளை விதித்து கண்ணனை சேவிக்கின்றார்.
மார்கழி மாதத்தின் இருபத்தி ஏழாவது நாளில் விரதத்தை முடிக்கின்றார். அப்படி விரதம் முடிக்கிற விஷயத்தை தான் இந்த இருபத்தி ஏழாவது பாசுரத்துல சொல்றாங்க. இதுவரைக்கும் பெரியதான ஆடை அலங்காரங்களை தவிர்த்திருப்போம். அதை மீண்டும் விரதத்தை முடித்து அணிந்து கொள்ளலாம். சூடகம்னு கை வளையல அணிய சொல்றாங்க. பாடகம்னு சொல்லக்கூடிய கால்ல அணியக்கூடிய ஓசை எழுப்பாத கொலுசை பற்றி சொல்றாங்க. காதுல போடக்கூடிய கம்மலை அணிந்து மகிழ்வோம்னு சொல்றாங்க. இது வரைக்கும் புத்தாடை அணியாதவங்களை இந்த நாள்ல புத்தாடை அணிந்து பெருமாளுக்கு நெய்வேத்தியம் பண்ணி விரதத்தை முடிக்கலாம். பாவை விரதம் கடைபிடித்தவங்க இருபத்தி ஏழாவது நாள் கோவில் போய் அக்கார அடிசல் சாப்பிட்டு உங்க விரதத்தை முடிக்கலாம். அக்கார அடிசல் தான் இல்லைன்னாலும் பால் பிரசாதம் சாப்பிட்டு உங்க விரதத்தை முடிக்கலாம். இது வரைக்கும் பால்ல செய்யப்பட்ட உணவுகளை தவிர்த்திருப்பீங்க. இனிமேல் இருபத்தி ஏழாம் தேதி நோன்பை முடிச்சுக்கிட்டு நீங்க சாப்பிட்டுக்கலாம். சிலவங்க முப்பதாம் தேதி வரைக்கும் விரதத்தை கடைபிடிப்பாங்க. அதை அப்படியே கடைபிடிக்கிறவங்களும் கடைபிடிக்கலாம், எந்த தவறும் கிடையாது. இனி அக்கார அடிசலுக்கு பின்னாடியும் ஒரு ஸ்டோரி இருக்கு, அதை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். ஆண்டாள் இயற்றிய நாச்சியார் திருமொழியில் உள்ள முப்பது பாடல்கள் தான் திருப்பாவை. இந்த நாச்சியார் திருமொழியில இன்னொரு பாடல் இருக்கு. நாறு நரும் பொழில் மாவீரன் ஜோலை நம்பிக்கை நான் நூறு தடாவில் வெண்ணெய் வாய் நேர்ந்து பராவி வைத்தேன், நூறு தடா நிறைந்த அக்கார அடிசல் சொன்னேன், எரு திருவுடையான் இன்றிவை கொள்ளுங்கோலை அப்படின்னு பாடியிருக்காங்க. தடா அப்படின்னா பெரிய அளவிலான அண்டா சைஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. நூறு தடா வெண்ணெய் நூறு தடா அக்கார அடிசலும் சேர்த்து பகவானுக்கு படைக்கணும்னு நினைக்கிறாங்க. நாம செய்யக்கூடிய சர்க்கரை பொங்கலை போன்றதுதான் இந்த அக்கார அடிசல். தண்ணீர்ல அரிசியை வேக வைக்கிறதுக்கு பதிலா பால்ல அரிசியை கொதிக்க வைத்து அது வெந்த அப்புறமா கல்கண்டு, கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம், முந்திரி, பாதாம், திராட்சைன்னு போட்டு அக்கார அடிசலை உருவாக்கி பெருமாளுக்கு சமர்ப்பிக்கிறது தான் இந்த பிரசாதம். ஆண்டாள் மார்கழியில பாவை நோன்பை நோற்று பங்குனி மாதத்துல பெருமாளுடைய கரத்தை பற்றாங்க. அதனால ஆண்டாளால இந்த நிவேதனத்தை பெருமாளுக்கு சாத்த முடியல. ஆண்டாளுக்கு பின் அவதரித்த ராமானுஜர் ஆண்டாளுடைய இந்த வேண்டுதலை தெரிந்து கொண்டு ஆண்டாளுடைய வேண்டுதலை நிறைவேற்றியிருக்கின்றார். ஆண்டாளுடைய பாசுரங்கள் மீது தீவிர பற்று கொண்டவரே ராமானுஜர். ஆண்டாள் எப்படி கோபிகையாக உருகி கண்ணனை பாடியிருப்பாரோ அதே கோபிகை பாவத்தில் தான் ராமானுஜரும் ஆண்டாளுடைய திருப்பாவையை படித்திருக்கின்றார். நமக்கு ஒரு பிரார்த்தனை நிறைவேறணும் அப்படின்னா நம்முடைய குல தெய்வத்துக்கிட்ட பிரார்த்தனை பண்ணுவோம். அப்படிதான் கண்ணனை அடையணும்னு கள்ளழகரான தன்னுடைய குல தெய்வத்துக்கிட்ட ஆண்டாள் பிரார்த்தனையை வைத்திருக்காங்க. பின் ராமானுஜரும் பெருமாளுக்கு அக்கார அடிசலை நிவேதனம் செய்திருக்கின்றார். ராமானுஜர் ஒவ்வொரு கஷேத்திரமாக சென்று பெருமாளை சேவித்துவிட்டு ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வந்து பெருமாளை சேவிக்க வருகின்றார். கோவிலுக்குள் அவர் நுழைந்ததுமே வாரும் என் அண்ணலே என்ற அழகிய பெண் குரல் ஒன்று கேட்டிருக்கின்றது. அவர் சுற்றுமுற்றும் பார்க்க அங்கு யாரும் இல்லை. ஆனால் மீண்டும் அந்த குரல் கேட்டுக்கொண்டே இருந்ததாம். யாருடைய குரலாக இருக்கும் என்று அவரும் ஆச்சரியத்தோடு பார்க்க கருவறையில் இருந்து ஆண்டாள் தாயார் அடியெடுத்து வைத்து வருகின்றார். வாருங்கள் என் அண்ணா என்று ராமானுஜரை அழைக்கின்றார். ஆண்டாளுக்கு பின் பிறந்தவர் தான் ராமானுஜர். தம்பின்னு தானே அழைக்கணும், ஆனா அண்ணன்னு அழைக்கிறாங்க. அதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. ஆண்டாளுடைய எண்ணத்தை நிறைவேற்ற முடியாதனால எனக்கு ஒரு அண்ணன் இருந்திருந்தா கண்டிப்பா அவரை நிறைவேற்ற சொல்லி இருப்பேன். நானும் அண்ணனோடு பிறக்கவில்லை. இருந்தாலும் என் விருப்பத்தை அண்ணன் ஸ்தானத்தில் நின்று நிறைவேற்றியவர் ராமானுஜர். ஆகையால் தான் அவரை அண்ணா என்று ஆண்டாள் அழைத்திருக்கின்றார். இதிலிருந்து ராமானுஜருக்கும் ஆண்டாள் தாயாருக்குமான பற்றுதலை உணர்ந்து கொள்ள முடியும். சகோதர சகோதரியாக பாவித்து அவர்களுடைய அன்பையும் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். இனி இதே ராமானுஜர் ஒரு சமயம் ஆண்டாளோட பாடல்களை பாடிக்கொண்டே திருக்கோட்டியூர் நம்பி அப்படிங்கிறவரோட வீட்டிற்கு போறாங்க. திருக்கோட்டியூர் நம்பியும் ஒரு ஆச்சாரியர் தான். ஆனால் அவருடைய கதவு சாத்தப்பட்டிருந்தது. இந்த நேரத்துல நப்பின்னை வந்து கதவை திறக்கக்கூடிய பாடலான செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோ ரெம்பாவாயின்னு ராமானுஜரும் பாடியிருக்காங்க. பாசுர ஒலியை கேட்டதும் வீட்டுக்கு உள்ள இருந்த நம்பியோட பெண்ணாகிய தேவகி வெளியே வராங்க. அலங்கார ஆபரணங்கள் போட்டிருக்காங்க. கையில வளையோசை எழும்ப கதவை திறக்கிறாங்க. ஆண்டாளுடைய பாசுரத்தில் இதே போன்ற சூழ்நிலை வரும்போதுதான் ஆண்டாள் கண்ணனுக்கு பிரியமான நப்பின்னையை கூப்பிடும்போது நப்பின்னை கதவை திறப்பாங்க. அந்த நேரத்துல ஆண்டாளும் தோழியரும் நப்பின்னையை பக்தியோட சேவிப்பாங்க. அதே போலதான் இங்க ராமானுஜர் இந்த பாடலை பாடி முடித்ததும் கதவை திறந்தது நம்பியின் பெண் என்று அறியாமல் ஆண்டாள் பாசுரத்தில் மூழ்கி இருந்ததால் கதவை திறந்த நம்பியின் பெண்ணை நப்பின்னையாகவே உணர்ந்தார். உடனே அங்கேயே விழுந்து நமஸ்கரித்து அவர்களை சேவிக்கின்றார். நம்பியின் பெண்ணான தேவகிக்கோ ஒன்றும் புரியவில்லை. ஒரு பெரிய மகான் நம் காலில் எப்படி விழுவது என்று பதற எடுத்துக்கொண்டு தன்னுடைய தந்தையிடம் போய் சொல்கின்றார். அந்த நம்பியோ நடந்தது அனைத்தையும் புரிந்து கொண்டார். புன்சிரிப்போடு அவளிடம் நடந்ததையும் கூறுகின்றார். ஆக ஆண்டாளுடைய திருப்பாசுரங்களை நம்ம படிக்கும் போது நம்மை அவை ஆட்கொண்டு விடும். ஆண்டவனை மட்டுமல்ல, ஆண்டாள் நம்மை ஆண்டு விட்டார் என்றே சொல்லலாம். நம்மை பகவானுடைய சன்னிதானத்திற்கு அழைத்துச் செல்வதுதான் இந்த திருப்பாவை பாசுரங்களும். ஆண்டாள் தமிழ் இலக்கணத்தால் தமிழை ஆண்டார், பக்தியால் பரமனையும் ஆண்டார், நல்வழி காட்டியதால் தோழியரையும் ஆண்டாள், ஆழ்வாரையும் ஆண்டாள், அதாவது தந்தையான பெரிய ஆழ்வாரையும் ஆண்டு விட்டார். பரமனோடு அவர் சேர்ந்ததால் அவளை பக்தியால் பரவும் நம் அனைவரையுமே ஆண்டு விட்டாள் ஆண்டாள். அதுதான் ஆண்டாள் தாயாருடைய சிறப்பு. ஆக இந்த கூடார வள்ளி தினத்தன்று ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி நீங்க ஏற்ற பாவை நோன்பை முடித்து கொள்ளலாம். அலங்காரத்தோட போய் நம்ம பகவானை சேவித்து நிவேதனம் பண்ணி உங்க விரதத்தை முடிச்சுக்கலாம். பகவானுக்காக நீங்க அன்னைக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை கண்டிப்பா செய்யுங்க. இனிப்பா கண்ணனுக்கு கொடுத்தீங்கன்னா கண்ணை இன்னும் சந்தோஷமா உங்களுடைய அன்பை ஏற்றுக்கொள்வாங்க. இது வரைக்குமே திருப்பாவை பாசுரங்களை படிக்காதவங்களும் இருபத்தி ஏழாம் தேதியாவது பாசுரத்தை படியுங்க. வாழ்க்கையில் நமக்கு கிடைத்த பாக்கியம் இதுதானே. பகவானுடைய அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று பகவானிடமே பிரார்த்தித்து பாவை நோன்பையும் முடித்துக் கொள்ளலாம். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். கூடார வள்ளியை பற்றிய வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. இல்லைன்னா Suma krish இன்ஸ்டாகிராம் ஐடியில காண்டாக்ட் பண்ணி கேட்கலாம். இன்னொரு வீடியோ பதிவுல சந்திக்கலாம். krishna krishna Radha Radha.